Hi viewers, Chinnu Nandu YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொண்டைக்கடலையோட நன்மைகள். பொட்டாசியம் ஒரு முக்கியமான கனிமமாகும். இது இரத்த அழுத்த அளவை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது உங்கள் உடலில் சோடியத்தின் விளைவுகளை சமப்படுத்த உதவுகிறது. சோடியம் காரணமாக உடலில் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். ஒரு கப் சமைத்த கொண்டைக்கடலையில் இருந்து சுமார் நானூற்றி எழுபத்தி ஏழு மில்லிகிராம் பொட்டாசியம் கிடைக்கும். கொண்டைக்கடலையில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. நார்ச்சத்து காரணமாக உடல் பருமன் வேகமாக குறைகிறது. மேலும் இது நரம்புகளில் படிந்திருக்கும் பிளாக்கை குறைக்க உதவுகிறது. கொண்டைக்கடலையில் சோடியத்தின் அளவு குறைவாக உள்ளது. மெக்னீசியம் உடலுக்கு இன்றியமையாத மூலமாகும். கொண்டைக்கடலையில் சுமார் நாற்பத்தெட்டு மில்லிகிராம் மெக்னீசியம் உள்ளது. Thyroid weight loss. Thyroid நோயாளிகளே இவற்றை சாப்பிட்டால் சீக்கிரம் உடல் எடை குறையும். Thank you, bye Nandu.